உங்க ஆத்துமாக்குள்ள இயேசு மேல ஒரு தாகம் வேணும்.
Hallelujah.
ஜீவனுள்ள தேவன் மேல ஒரு தாகம் வேணும். ஏதோ வந்துட்டு போய் ச- சடங்காச்சாரமாய் நம்ம வரல, ஆனா அவர் மேல ஒரு தாகம் இருக்கிறதுனால தெய்வ சமூகத்துக்கு நம்ம வருகிறோம். அப்போ தாவீது பாருங்க, வறண்டதும் விடாய்த்ததும் ஆன ஒரு தண்ணீரற்றதுமான நிலம் எப்படி தண்ணி வேணும்னு வாஞ்சிக்குதோ பார்த்துருக்கீங்களா? வெடிச்சு கிடிச்சு போயிருக்கும் பார்த்துருக்கீங்களா? சில தண்ணியே இல்லைன்னா மழை பெய்யலைன்னா வெடிச்சு. அப்போ மழை பெஞ்சோன்னா அந்த வெடிப்பெல்லாம் எங்கே போகுமே தெரியாது. லேசாக மழை பெஞ்சதுன்னா வெடிப்பெல்லாம் தீ போகாது, அது அப்படியே உறிஞ்சுக்கும். மழை தண்ணி ஊ- வர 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 உறிஞ்சு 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 பூமி அப்புறமா தண்ணி ஃபுல்லாக நிரம்புனா தான் வெளியில என்ன செய்யும், வெளியில கொப்பளிக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை, ஒரு தாகம் நம்ம யார் மேலே இருக்கணும்? இயேசு மேலே இருக்கணும். ஓ, நமக்குள்ள அந்த ஒரு எண்ணம் இருக்கணும். சும்மா மாம்சம் எல்லாருக்கும் இருக்குன்ற மாதிரி நம்மளும் எல்லாரும் மாதிரியும் சாப்பிட்டு சாப்பிட்டு சமைச்சிக்கிட்டு வேலைக்கு ஓடிக்கிட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இப்படி இருக்கிறத விட அவர் மேலே ஒரு வாஞ்சை.